டிஆர் பாலு திருப்பெரும்புதூர் தொகுதி எம்பிங்க. ஸோ அவரை பத்தி இந்த தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத அவர் காதுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் ரெண்டு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக வந்து அவங்க என்னோட தந்தைய என்ன மிரட்டியிருக்காங்க அப்படின்றத அவரே சொல்லுவாரு, நீங்க கேளுங்க.
என்ன பிரச்சனை? உன்னை என்ன மிரட்டினாங்க சொல்லு கொஞ்சம்.
என்னோட மகன் சிவராமகிருஷ்ணன்றவர் டிஆர் பாலு எம்பி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பத்தி யூடியூப்ல போட்டதால நீ எனக்கு ஒரு நாலு வீடு இருக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல, அதுல வந்து பேரூராட்சி தலைவர் அம்மா இருக்காங்க.
ம் ம்
அவங்க கணவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் செயலாளர். அவர் வந்து என்ன நேத்து கூப்பிட்டு, எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம், பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம், அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ, எப்படி நீ குழா த குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ, எப்படி நீ வந்து இப்ப பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ, எல்லாம் என்னாலதான் வரணும், எப்படி பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு நேற்று என் தலைவர் வந்து சொன்னாரு.
சரிப்பா.
அவரு சதீஷ் சொன்னார்.
அவர் என்னவா இருக்காரு? திமுகவில் என்னவா இருக்காரு அவரு?
நான் பேரூராட்சி நகர செயலாளர்,
நகர செயலாளர்,
அவர் மனைவி வந்து தலைவர், பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர்
பஞ்சாயத்து போர்டு தலைவர். அதான் அவரு, அதான் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி தலைவர் வந்து அவங்களோட மனைவி. அவங்க பேர் என்னது?
சாந்தி, திருமதி சாந்தி, திருமதி சாந்தி.
சாந்தி. ஓகே, திருமதி சாந்தி. உன்னை மிரட்டுறவர் வந்து அவரோட வீட்டுக்கார் வந்து உன்னை மிரட்டுறாரு, இந்த மாதிரி எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு.
ஆமா. ஆஹ் எப்படி இது பண்ணுவீங்க, நீங்க வரி போடுவியா, எப்படி நீ வந்து பாதாள சாக்கடை வாங்குவ, குடிநீர் கனெக்ஷன் எப்படி வாங்குவ பார்க்கலாம் அப்படின்னு என் மகன் யூடியூப்ல போட்டதால அவர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க.
ம் ம்.
எம்பி தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கு, பர்டிகுலரா திருப்பெரும்புதூர் தொகுதி என்னோட சொந்த ஊர் அப்படின்றதுனால திரு டி ஆர் பாலு அவர்கள் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணாம விட்டாரு அப்படின்றத பத்தி ஒரு காணொலி போட்டா அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்பா இந்த மாதிரிலாம் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நாங்க வருங்காலத்துல நிவர்த்தி பண்றோம் அப்படின்றது வேற ஒரு விஷயம். ஆனா அதை விட்டுட்டு நீ என்ன வீடு வச்சிருக்கல, நீ எப்படி வந்து கரண்ட் வாங்கிடுவ, நீ எப்போ குடிநீர் வாங்கிடுவ, நீ எப்படி டிரைனேஜ் சப்ளை வாங்கிடுவ அப்படின்னு சொல்லி மிரட்டுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? சரிங்க, இப்ப அவங்க என்ன நோண்டிட்டாங்க, நான் சும்மா மட்டும் விட மாட்டேன்.